சூடாமணியின் அன்றாட வாழ்க்கை பெரும்பாலும் தனிமையில்தான் கழிந்தது. ஜன்னலுக்கு வெளியே தெரிந்த நாகலிங்க மரத்தை பார்த்தபடியும் தெருவில் பள்ளிக்கூடம் போகும் குழந்தைகளை ரசித்தபடியும் அவரது பொழுது நத்தையாக நகர்ந்தது. மாலை நேரங்களில் காரில் கடற்கரைக்குச் செல்வார். உள்ளே அமர்ந்தபடியே கண்ணாடியை இறக்கி வைத்துக்கொண்டு காற்றின் குளிர்ச்சியை அனுபவிப்பார். சுற்றிலும் நடமாடும் மனிதர்களை கூர்ந்து கவனிப்பார். அம்மாவின் கையை பிடித்து கொண்டு நடக்கும் ஒரு குழந்தையின் குதூகலம் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கும் சூடாமணியின் முகத்திலும் அப்படியே பிரதிபலிக்கும்.
வணக்கம். இதற்கு முந்தைய காணொலியில் ஆர். சூடாமணி அவர்கள் எழுதிய இரவு சுடர் என்ற குறுநாவலை பற்றிய என்னுடைய பார்வையை பதிவு செஞ்சிருந்தேன். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற புத்தகத்தின் வழியாக சூடாமணி அவர்களுடைய உன்னதமான வாழ்க்கையை பற்றியும், அந்த வாழ்வின் முடிவில் அவர் செய்த செயற்கரிய செயலை பற்றியும், அவருடைய சிந்தனையையும் நிலைப்பாடையும் பிரதிபலிக்கும் சில முக்கியமான படைப்புகளை பற்றியும் நம்ம பார்க்க போகிறோம். மனித மனங்களின் உளவியல் நுட்பங்களை தன்னுடைய எழுத்துகள் மூலமாக மிக ஆழமாக ஆராய்ந்தவர் எழுத்தாளர் ஆர். சூடாமணி அவர்கள். அதிலும் குறிப்பாக பெண்களின் அக உலகம் பற்றியும் குழந்தைகள் மற்றும் ஊனமுற்றோர் உளவியலை பற்றியும் பேசும் அவருடைய சிறுகதைகளும் பிற படைப்புகளும் மிக தனித்தன்மை வாய்ந்தவை. ஆனால் அந்த படைப்புகளை பற்றி மட்டுமே பேசுறது ஒரு நிறைவான அனுபவமாக இருக்காது. இதனாலேயே சூடாமணி என்ற மகத்தான பெண்மணியுடைய வாழ்க்கையை பற்றியும் தெரிந்து கொள்வது மிக மிக அவசியமாகுது. அது சாதாரணமான வாழ்க்கை கிடையாது, ஒரு புனிதமான வாழ்வு, இலக்கியத்திற்கும் நன்மைக்கும் அர்ப்பணமான ஒரு வாழ்வு. இந்த புத்தகத்துடைய ஆசிரியர் கே. பாரதி அவர்கள் சூடாமணி அவர்களோடு பல ஆண்டுகள் நெருங்கிய பழக்கம் கொண்டிருந்தவர். அவருடைய உயிலை செயல்படுத்தியவர். ஆர். சூடாமணி நினைவு அறக்கட்டளையின் அறங்காவலர். இந்த புத்தகவனம் சேனலுக்கு மறுபடியும் உங்களை அறிமுகம் இருக்கிறேன். நான் ஜெயந்த். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற புத்தகம் சாகித்ய அகாடமியின் வெளியீடு. இந்திய இலக்கிய சிற்பிகள் வரிசையில் எழுத்தாளர் ஆர். சூடாமணி அவர்களை பற்றி கே. பாரதி அவர்கள் எழுதியிருக்கிற ஆய்வு நூல். ஜனவரி பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஓராம் ஆண்டு கனகவல்லி அவர்களுக்கும் டி என் எஸ் ராகவன் அவர்களுக்கும் பிறந்தவர் சூடாமணி. இவருக்கு மூத்த சகோதரிகள் இருவரும் ஒரு இளைய சகோதரியும் இளைய சகோதரனும் உண்டு. நல்ல செல்வாக்கான குடும்பம், சுற்றிலும் அன்பான மனிதர்கள். ஆனால் சூடாமணி அவர்களுக்கு நான்கு வயது இருந்தபோது பெரியம்மை நோய் அசுர பலத்தோடு அவரை தாக்கியது. பிற்பாடு அதிலிருந்து அவர் மீண்டு வந்தாலும் அந்த நோயின் தீவிரம் காரணமாக அவருடைய எலும்புகளின் வளர்ச்சி பாதிக்கப்பட்டது. சூடாமணி அவர்களுக்கு ஏழு எட்டு வயது இருந்தபோது தான் மற்றவர்கள் மாதிரி ஆரோக்கியமாக வளரல அப்படிங்கிறத அவங்க உணர்ந்தாங்க.
பள்ளிக்கூடத்துக்கு போனால் அங்கே இருக்கிற சக மாணவர்களுடைய பரிகாச பேச்சுகள் அவருடைய மனதை புண்படுத்தக்கூடும் அப்படிங்கிறதால வீட்டில் வைத்தே அவங்க படிக்க வைக்கப்பட்டாங்க. தமிழ், ஆங்கிலம், கணிதம், விஞ்ஞானம், ஹிந்தி, சமஸ்கிருத பாடங்களை அவங்க வீட்டிலிருந்தே கற்றுக்கொண்டாங்க. சூடாமணி அவர்களுக்கு தமிழ் சொல்லிக் கொடுத்தது எழுத்தாளர் மகரம் அவர்கள். கனகவல்லி அவர்களுக்கு ஓவிய கலையில் பெரிய ஈடுபாடு இருந்ததால் அதில் தன்னுடைய மகளுக்கும் பயிற்சி கொடுக்குறாங்க. சூடாமணி அவர்களுக்கு இயற்கை காட்சிகளை வரைகிறதுல பெரிய ஆர்வம் இருந்திருக்கு. அப்படி அவற்றை வரையும் போது இம்ப்ரெஷனிசம் முதல் ஜப்பானிய மினியேச்சர் ஓவியங்கள் வரை பல பாணிகளை அவங்க எக்ஸ்பெரிமெண்டலாக கையாண்டு பார்த்துருக்காங்க. சூடாமணி அவர்கள் இருபது வயதை அடைந்த போது அவங்களுக்கு திருமணம் செஞ்சு வைக்கணும் அப்படின்னு அவங்களுடைய பெற்றோர்கள் முடிவெடுக்கிறாங்க. ஆனால் தனக்கு திருமண வாழ்க்கையில் என்றைக்குமே ஆர்வம் இருந்தது கிடையாது அப்படின்னு தீர்மானமாக அவங்க தெரிவிச்சிடுறாங்க. தூய வெள்ளையில் மெல்லிய நூல் வேலைப்பாடுகள் கொண்ட புடவையும் வெள்ளை ரவிக்கையும் தன்னுடைய நிரந்தர உடையாக அவங்க தேர்வு செய்கிறாங்க. இப்படி வீட்டுக்குள்ளேயே ஒரு துறவு வாழ்க்கைக்கு அவங்க தயாராகிறாங்க. இந்த கட்டத்தில் கனகவல்லி அவர்கள் சூடாமணி அவர்களுக்கு இலக்கிய பாதையை காட்டி கொடுக்குறாங்க. அவங்க எழுத தொடங்குறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு பரிசு விமர்சனம் அப்படிங்கிற சூடாமணி அவர்களுடைய முதல் கதை தினமணி கதிரில் வெளியானது. இதை தொடர்ந்து பல கதைகளை அவங்க எழுதிட்டு வந்தாங்க. ஆனால் அடுத்த வருடமே கனகவல்லி அவர்கள் மார்பக புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு உயிரிழந்துடுறாங்க. அம்மாவின் அன்பு தான் இந்த வாழ்க்கையில் தனக்கு கிடைத்த பெரிய வரப்பிரசாதம்னு கருதிட்டு இருந்த சூடாமணி அவர்களுக்கு இது மிகப்பெரிய இழப்பாக இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு தொடங்கிய சூடாமணி அவர்களுடைய இலக்கிய பயணம் ரெண்டாயிரத்தி நான்கு வரை தொடர்ந்து நீடித்தது. இந்த இடைப்பட்ட காலத்தில் தமிழில் நாவல்கள், குறுநாவல்கள், சிறுகதைகள், கவிதைகள் மட்டும் இல்லாமல் ஆங்கிலத்திலையும் சூடாமணி ராகவன் என்ற பெயரில் பல கதைகளை அவங்க எழுதியிருக்காங்க. நல்ல செல்வாக்கான குடும்பத்தில் பிறந்து வளர்ந்திருந்தாலும் மிக எளிமையான ஒரு வாழ்க்கை தான் அவங்க வாழ்ந்தாங்க. சூடாமணி அவர்கள் அதிகமாக மனிதர்கள் கூட பழகக்கூடியவர் இல்லை என்றாலும் கூட ரொம்ப அன்போடும் கருணையோடும் பழகக்கூடியவர். கண் பார்வை இழந்த மாணவர்களுக்கு அவங்களுடைய பாட புத்தகத்தை வாசித்து காட்டும் சேவையை தன்னுடைய வீட்டில் இருந்தபடியே செஞ்சுட்டு வந்திருக்காங்க. தன்னுடைய காலத்துக்கு பிற்பாடு அவருடைய சொத்துக்கள் அனைத்தும் ஏழை எளிய மக்களுடைய கல்வி உதவிக்கும் மருத்துவ செலவுக்கும் போய் சேரணும் அப்படிங்கிறதுல ரொம்பவே உறுதியாக இருந்திருக்காங்க. சூடாமணி அவர்களின் உயிலை செயல்படுத்தும் பொறுப்பை கே. பாரதி அவர்கள் ஏற்றுக்கொண்டாங்க. ஆகஸ்ட் மாதம் ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு கடும் காய்ச்சலால் பாதிக்கப்பட்டு சூடாமணி அவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டாங்க. செப்டம்பர் பதிமூன்று ரெண்டாயிரத்தி பத்து அன்று அவருக்கு மிகவும் பிடித்த இரவு நேரத்தில் சூடாமணி அவர்களுடைய உயிர் பிரிந்தது. இதற்கு பிற்பாடு அவருடைய உயிலை செயல்படுத்தும் பொருட்டு அவங்களுடைய பெரிய வீட்டில் இருந்த பல பொருட்களை விற்க வேண்டியது இருந்தது. சூடாமணி அவர்கள் அந்த வீட்டில் பல அரிய புத்தகங்களை சேகரித்து வச்சிருந்தாங்க. அதில் பெரும் பங்கு ரோஜா முத்தையா நூலகத்திற்கு நன்கொடையாக வழங்கப்பட்டது. சூடாமணி அவர்களுடைய உயிலின்படி சுமார் இருபதற்கும் மேற்பட்ட தொண்டு நிறுவனங்களுக்கு நன்கொடைகள் வழங்கப்பட்டன. கிட்டத்தட்ட பதினோரு கோடிக்கும் மேலான தொகை மூன்று பெரிய தொண்டு நிறுவனங்களுக்கு சமமாக பிரித்து வழங்கப்பட்டது.
இப்படி அவருடைய சொத்துக்கள் அனைத்தையுமே தன்னுடைய காலத்திற்கு பிற்பாடு ஏழை எளிய மக்களுடைய கல்வி உதவிக்கும் மருத்துவ செலவுக்கும் நன்கொடையாக வழங்கிய இன்னொரு எழுத்தாளர் இந்தியாவில் இருக்காங்களா அப்படின்னு எனக்கு தெரியல. அவ்வளோ மகத்தான ஒரு செயின்ட்லி பர்சனாக அவங்க திகழ்ந்திருக்காங்கன்னு தான் சொல்லணும். சூடாமணி அவர்களுடைய பெண்ணிலை பார்வையை அதி தீவிரமாக எடுத்துக்காட்டும் அவருடைய சில படைப்புகளை பற்றி இதில் கே பாரதி அவர்கள் பதிவு செஞ்சுருக்காங்க. அதில் ரொம்ப முக்கியமான ஒரு படைப்பு நான்காம் ஆசிரமம் என்ற சிறுகதை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு கணையாழியில் வெளியான இந்த கதை அந்த ஆண்டு இலக்கிய சிந்தனையின் சிறந்த சிறுகதையாக தேர்வு செய்யப்பட்டது. இந்த கதையுடைய மைய கதாபாத்திரத்தின் பெயர் சங்கரி. சங்கரி மரணம் அடைஞ்சிடறாங்க. அவருக்கு எரியூட்டிய பிறகு சங்கரின் மூன்றாவது கணவரான ப்ரொஃபசர் ஞானஸ்கந்தனும் இரண்டாவது கணவரான மூர்த்தியும் சங்கரியை பற்றி தங்களுக்குள்ள பரிமாறிக்கொள்வதன் ஊடாக அந்த கதாபாத்திரம் நம்ம கண்முன்னாடி விரிவடையுது. சங்கரிக்கு பதினாறு வயது இருந்தபோது மனோகர் என்பவரோடு அவங்களுக்கு காதல் ஏற்படுது. ஆனால் உண்மையாலுமே அவங்களுக்கு ஏற்பட்ட காதல் தன்னுடைய உணர்வில் உதயமான இளமையோடு தான். அந்த கனவின் ஒரு உருவகம் தான் மனோகர். அவர் அல்ப ஆயுள்ல இறந்து போயிடுறாரு. அதுக்கப்புறமா சங்கரி மூர்த்தியை திருமணம் செஞ்சுக்கிறாங்க. இந்த கட்டத்தில் உணர்ச்சி நிலையும் தாண்டி ஒரு உடலாக, பெண்ணாக, தாயாக அவங்க முழுமையடைகிறாங்க. இதற்கு பிற்பாடு உடலையும் தாண்டி அறிவும் சிந்தனையுமாக அந்த முதிர்ச்சி நிலை விரிவடையும் போது மூர்த்தியை விவாகரத்து செய்து ஞானஸ்கந்தனை அவங்க திருமணம் செஞ்சுக்கிறாங்க. அவரோடு இணைந்து புத்தக வாசிப்பு, தத்துவ விசாரம், அப்படி அந்த முதிர்ச்சி நிலை அடுத்த கட்டத்தை அடையுது. பிற்பாடு அதையும் தாண்டி தனிமையில மட்டும்தான் நிலையான நிறைவை உணர முடியும் அப்படிங்கிற ஒரு மனநிலையை அடையும் போது ஞானஸ்கந்தன் கிட்டிருந்தும் விவாகரத்து கோர்றாங்க. இப்படி உறவுகள், கல்யாணம், குடும்பம், கடமை இந்த எல்லாவற்றிடமிருந்தும் விடுதலை பெற்று தனியாளாக வாழணும் அப்படின்னு விருப்பப்படுறாங்க. ஆனால் அந்த உறவிலே மூழ்கி திளைத்த ஞானஸ்கந்தனால இதை ஏற்றுக்கொள்ள முடியல. சங்கரியோடைய பரிபூர்ண நிலைக்கு ஞானஸ்கந்தனே ஒரு தடையாக இருக்கார். ஆனால் சங்கரி ஒரு சுதந்திர பிறவி, அவரை யாராலையும் கட்டுப்படுத்த முடியாது. தானே தன்னுடைய விடுதலையை மரணத்தின் வாயிலாக தேடிக்கொள்கிறாங்க. நம்மளுடைய முன்னோர்கள் மனிதர்களுக்கு பிரம்மச்சரியம், கிரகஸ்தம், வனப்பிரஸ்தம், சந்நியாசம் ஆகிய நான்கு ஆசிரமங்களை விதித்திருக்கிற மாதிரி இதுவும் ஒரு பெண்ணுக்கு ஏற்பட்ட இன்னொரு வகையான நான்கு ஆசிரமங்கள் அப்படின்னு சூடாமணி அவர்கள் இந்த கதையில குறிப்பிட்டிருக்கிறதா கே பாரதி அவர்கள் எழுதியிருக்காங்க. இந்த கதையில வரக்கூடிய மூன்று ஆண்களுமே ஒரு பெண்ணுடைய வாழ்க்கையில வரக்கூடிய மூன்று நிலைகளின் உருவகங்களை நம்ம பார்க்க முடியும் அப்படிங்கிறது இந்த கதையோடைய ஒரு சிறப்பு அம்சம்.
சூடாமணி அவர்களுடைய படைப்புலகில் குழந்தைகளின் உளவியலுக்கு தனி இடம் உண்டு. அந்த உலகத்தை கூர்ந்து நோக்கிய ஒருவரால் தான் அவற்றை எழுத முடியும் அப்படின்னு கே. பாரதி அவர்கள் குறிப்பிடுறாங்க. இதில் தனிமை தளிர் என்ற சிறுகதை பெற்றோர்களுடைய அரவணைப்பின்றி வளரும் குழந்தையின் தனிமை வலி எவ்வளவு கொடுமையானது அப்படிங்கிறத நமக்கு எடுத்துரைக்கிறதா இருக்குது. கண்ணகி என்ற சிறுமிக்கு கிடைச்சிருக்கிறது நல்ல வசதியான பெற்றோர் தான். ஆனால் தங்களுடைய சுகவாழ்வுக்கு குழந்தை இடைஞ்சலாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிற தகப்பன் அந்த பொண்ணுக்கு வாய்ச்சிருக்கார். இதனாலேயே அம்மாவை பெற்ற பாட்டி வீட்டில் தான் அந்த சிறுமி வளர்றா. பள்ளிக்கூடத்துக்கு போனால் அங்கே ஒவ்வொருத்தரும் தன்னுடைய பெற்றோரை பற்றி கேட்கும் சங்கடமூட்டும் கேள்விகளை எதிர்கொள்ள வேண்டியது இருக்குது. ஒரு தோழியோட வீட்டுக்கு போகும்போது அங்கே அந்த தோழியின் தாயுடன் இந்த சின்ன பொண்ணுக்கு நடக்கிற உரையாடல் ரொம்ப வலி நிறைந்ததாக இருக்குது. அந்த அம்மா கேட்குறாங்க, தாத்தா பாட்டியோடு இருக்கேன்னு சொல்கிறியே, உனக்கு அப்பா அம்மா இல்லையா? அதுக்கு இந்த பொண்ணு, இருக்காங்க. ஓ, எங்கே? நாக்பூரில். அது பெரிய பட்டணமாச்சே, நல்ல ஸ்கூல்லாம் இருக்குமே. ம், பின்ன நிறைய குழந்தைங்களா உங்கள் அப்பா அம்மாவுக்கு? இல்லை, நான் மட்டும்தான். அப்படின்னா அம்மா உடம்பு கிடம்பு சரியில்லையா? இல்லையே, நல்லா இருக்காங்களே. எங்கள் அம்மா குண்டா சிவப்பாக அழகாக இருப்பாங்க. உங்கள் அப்பா என்ன செய்கிறார்? அவர் பெரிய ஐஏஎஸ் ஆஃபீஸர் ஆச்சே. பின்ன வசதியான குடும்பம்தான். நீ நாக்பூருக்கு போவியா? லீவுக்கெல்லாம் போவேன். உங்கள் அப்பா அம்மா மெட்ராஸ்க்கு அடிக்கடி வருவாங்களா? ம், ரொம்ப நாளைக்கு ஒரு வாட்டி தான் வருவாங்க. நீ எத்தனை வருஷமாக தாத்தா பாட்டி வீட்டில் இருக்க? எப்போவுமே. உன்னை இங்கே விட்டுட்டு போன அப்புறம் எத்தனை வாட்டி வந்திருக்காங்க? ஒரு வாட்டி. கேள்வி கேட்டவளின் புருவங்கள் உயர்ந்தன அப்படின்னு இந்த இடத்துல சூடாமணி அவர்கள் எழுதியிருக்காங்க. ஒரு நாள் கண்ணகியுடைய அப்பாவுக்கு திடீர்னு ஞானோதயம் பொங்கிறது. பொண்ணு ஓரளவு வளர்ந்துட்டா, இனி தொல்லை இல்லை, நம்ம கூடயே கூட்டிகிட்டு போய் வச்சுக்கலாம் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணுறாரு. ஆனால் அந்த நாளை எதிர்பார்த்து எதிர்பார்த்து ஏமாந்து போயிருந்த அந்த குழந்தை அவருடைய முடிவை நிராகரித்து தன்னுடைய தாத்தா பாட்டி வீட்டிலேயே தங்கிட தீர்மானிக்கிறார். இந்த கதையை வாசிச்சதுக்கு அப்புறமா கட்டுப்படுத்த முடியாமல் நீண்ட நேரம் அழுது கொண்டிருந்ததாகவும், ஒரு சிறுகதை வாசிப்பு இப்படி ஒரு பாதிப்பை ரொம்ப அபூர்வமாக தான் ஏற்படுத்துது அப்படின்னும் எழுத்தாளர் சீதா ரவி அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறதா இதில் கே. பாரதி அவர்கள் எழுதியிருக்காங்க. சூடாமணி அவர்கள் தன்னுடைய முதிய வயதில் அவரை சுற்றி இருந்த உறவுகளுடைய மரணங்களையெல்லாம் பார்த்து கடந்து தனியாக வாழ்ந்துட்டு இருந்த காலகட்டத்தில் ஒரு நாள் கே. பாரதி அவர்கள் அவங்கள சந்திக்க சென்று ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. அந்த உரையாடலுக்கு நடுவில் என்னுடைய அம்மா சொன்னது அப்படியே பலிச்சிருச்சு அப்படின்னு சூடாமணி அவர்கள் குறிப்பிட்றாங்க.
என்ன சொன்னாங்கன்னு பாரதி அவர்கள் கேட்டபோது, உனக்கு யாரும் இல்லைன்னு மனசு தளராத, எழுதிக்கிட்டே இரு, உன்னுடைய எழுத்தை பார்த்துட்டு யாராவது உன்னை தேடி வருவாங்க, உனக்கு புதிய உறவுகள் கிடைக்கும் என்று இறக்கிறதுக்கு முன்னாடி என்னுடைய அம்மா சொன்னாங்க அப்படின்னு சூடாமணி அவர்கள் குறிப்பிட்றாங்க. அவங்க குறிப்பிட்டது என்னுடைய உறவை தான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறதுக்கு எனக்கு சில வினாடிகள் ஆயிற்று. என்னுடைய வாழ்நாளில் நெகிழ்ந்து நின்ற தருணங்களில் அதுவும் ஒன்று அப்படின்னு கே பாரதி அவர்கள் இதில் எழுதியிருக்காங்க. ரொம்ப உருக்கமாக இருந்தது அந்த பதிவை படிக்கும்போது. இப்படி எழுத்துக்கு தன்னையே அர்ப்பணமாக்கிய வாழ்வு, நன்மையை மட்டுமே சிந்தித்து செயல்பட்ட வாழ்வு சூடாமணி அவர்களுடையது. அந்த வாழ்க்கையிலிருந்து நம்ம பார்த்து கற்றுக்கொள்ள வேண்டிய நல்ல விஷயங்கள் அவ்வளோ இருக்குது. அதுக்கு இந்த புத்தகம் ஒரு வகையில் நிச்சயமாக உதவும் அப்படி தான் நான் நினைக்கிறேன். இன்னும் சூடாமணி அவர்களுடைய வாழ்க்கையை பற்றியும் அவருடைய படைப்புகளை பற்றியும் பல சுவாரஸ்யமான தகவல்கள் நான் சொன்னதையும் தாண்டி இந்த புத்தகத்தில் நிறைய இடம் பெற்றிருக்கு. இதை நீங்களும் படிச்சுட்டு உங்களுடைய வாசிப்பு அனுபவத்தை இந்த சேனல் மூலமாக என் கூட பகிர்ந்துக்கணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனலுக்கு இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் செஞ்சு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மறுபடியும் அடுத்த வீடியோவில் இன்னொரு சிறந்த புத்தகத்தோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.